அன்னை பாலா புகழ் பாடிடுவோம், ஆனந்தமாய் துள்ளியாடிடுவோம், இன்பமாய் எல்லோரும் கூடிடுவோம், என்றும் அவள் அருள் நாடிடுவோம். சின்னஞ்சிறியவள் உடைய செல்ல திருமகள், அழைத்தாள் ஓடி வருபவள், அன்பை என்றும் அள்ளித் தருபவள். அந்த கமல மலரினில் அமர்ந்தவள் பாதத்தில் தஞ்சம் என்று நாமும் சரணடைவோம். அவளை கொஞ்சிடும் பாக்கியம் அடைந்திடுவோம். ஆதிசக்தியின் சிறுவடிவாம், ஆனந்த யோகத்தின் முழு உருவாம், புத்தக மணிமாலை கை கொண்டு அபயமும் வரங்களும் தருபவளாம். பண்டாசுரனை புத்திரர்கள் முப்பது பேரை வெட்டி வீழ்த்தி வெற்றியடைந்தவள், பகை ஒழித்து நம்மை காப்பவள். அந்த தீயவை அழித்து நல்லவை காத்திடும் தீரா புகழ் பாலை பதம் தொழுவோம். அவள் தித்திக்கும் நாமம் தினம் சொல்லுவோம். சித்தர்கள் போற்றிடும் குமரியாம், யோகியர் கூட்டத்தின் தலைவியாம், ஞானியர் தேடிடும் குரு உருவாம், வேதியர் ஓதிடும் மறைபொருளாம், சக்தி உருவாம், பார்வைக்கு குழந்தை வடிவாம், தேவர்கள் வணங்கும் தேவியாம், பக்தரின் உடல் பொருளாவியாம். அந்த மலைமகள் திருமகள் கலைமகள் மூவரும் சேர்ந்தவளாம் பாலா பதம் படைவோம். அவள் நாமம் சொல்லி சொல்லி பதம் பணிவோம். மூலாதாரத்தின் ஆதாரமாம், சுவாதிஷ்டானத்தின் அதிஷ்டானமாம், மணிபூரகத்தின் மணிவிளக்காம், அநாகதத்தின் அகமதாம், சுஷுப்தியில் மணியாம், ஆக்ஞையில் நெருப்பு பொறியாம், சகசிராரத்தில் கமல மலராம், குண்டலினி சக்தி அவளாம். அந்த ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலர்கையில் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமாம், உயிரானந்த கூத்து ஆடிடுமாம். மூன்றெழுத்துகள் மந்திரமாம், மூண்டேழும் நற்கனல் அதன் விளைவாம், அஷ்டமா சித்துக்கள் அவள் பரிசாம், அதைவிட சிறந்தது அவள் அருளாம். அன்போடு அழைத்து அகத்தினில் அழகாக வைத்து அனுதினமும் அவளை நினைத்து அனுகணமும் அவள் பெயர் உரைத்து அன்பால் மாயம் செய்யும் அந்த மான்விழியால் அன்பினில் மாய வாழ்க்கையினை மறைத்திடும் அந்த மாயக்காரியுடன் கலந்திடுவோம். அந்த மாயக்காரியுடன் கலந்திடுவோம். அந்த மாயக்காரியுடன் கலந்திடுவோம்.